தேனெடுக்க சென்ற என்னை தேனீக்கள் கொட்டிவிட்டதே அண்டவா. அன்று ராமனுக்கு வந்த சோதனை இந்த பிஞ்சு உள்ளத்திற்கு வந்து நேர வேண்டுமா? யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? யார் குடியை நான் கெடுத்தேன்? எனக்கேன் இந்த சோதனை இறைவா? நீதி எங்கே? நேர்மை எங்கே? அனைத்து மண்ணோடு மண்ணாக மடிந்து விட்டதா? மனிதனாக பிறந்து விட்டால் வாழ்விலே இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பார்களே, என்னுடைய வாழ்க்கை துன்பமாகவே. இறைவா, வாழ வேண்டிய வயதிலே இரு பார்வை இழந்து தவிக்கிறேனே ஆண்டவா. இந்த பாவி உலகத்தில் எதற்காக வாழ வேண்டும் ஆண்டவா? உன் கண்களுக்கு கூட இரக்கமில்லையா ஆண்டவா? இரக்கமில்லா ஆண்டவனே,
என்னை ஏன் படைத்தாய் பூமியிலே
உயிருள்ளவரை
பாடிடுவே, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை.
இரக்கமில்லா ஆண்டவனே,
என்னை ஏன் படைத்தாய் பூமியிலே, உயிருள்ளவரை பாடிடுவே, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை.
அந்த வஞ்சகன் செய்திட்ட சதியா என் வாழ்வினிலே வந்த விதியா.
அந்த வஞ்சகன் செய்திட்ட சதியால் என் வாழ்வில் ஏற்பட்ட விதியா,
அந்த வஞ்சகன் செய்திட்ட சதியா என் வாழ்வினிலே வந்த விதியா. இருப்பதும் இறப்பதும் தொல்லை என் வாழ்வினிலே வந்த எல்லை.
இரக்கமில்லா ஆண்டவனே, என்னை ஏன் படைத்தாய் பூமியிலே, உயிருள்ளவரை பாடிடுவே, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை.
ஏண்டி
என்னடி சொல்லடி, நானோடு தேடி ஒட்ட வந்தேன், நீ எங்கடி போயிருந்த?
உன்னை தாண்டி எங்கடி போயிருந்தே? நீ என்ன தேட நான் உன்னை தேட நேரம் சரியா தாண்டி இருக்கு.
அப்படியா?
அனுதினம் செல்வது எங்கே?
மலர் வனம்.
மலரோடத்தை பார்த்தா எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது.
ஆமாடி,
ஏண்டி எவ்வளவு அழகா cent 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 செண்டா பூத்திருக்கு பாரு.
சூப்பரா இருக்கு.
ஏண்டி இதெல்லாம் என்னடி மலரு?
ரோஜா தோட்டடி, ரோஜா தோட்டம்.
ஏண்டி இதுவா ரோஜா தோட்டம்?
ஆமாடி,
ரோஜா தோட்டம் எப்பவுமே சிகப்பாத்தான் இருக்கும். இதெல்லாம் என்னடி கரியேல் இருக்குது?
தண்ணி நல்லா வாடி போச்சுடி, வாடி போச்சு.
தண்ணி இல்லாம ஏண்டி தண்ணி கொண்டு போய் ஊத்த வேண்டியதானே?
தண்ணி இல்லையே.
தண்ணி இல்லையா?
இல்லடி.
அடி பாவி, இப்பதான் போர் போட்டு வச்சிருக்கோம், மோட்டர் போட்டு வச்சிருக்கோம், சுவிட்ச் போட தண்ணி வரும்போது தண்ணி இல்லன்றே.
ஏய் பாய் மூடி, கரண்ட் தான் தண்ணி வரும், கரண்ட் இல்ல தண்ணி வரவே வராது. உனக்கு தெரியாதா?
பெரிய உலக அதிசயம் இருந்தது.
ஆமாடி, வரவே வராது.
கரண்ட் இல்லைன்னா தண்ணி வராது. சின்ன குழந்தை கூட தெரியும் கரண்ட் இல்லைன்னா தண்ணி வராது.
நம்ம சொல்லிதானே தெரியும்.
ஏண்டி அது மட்டும் கிடையாது, இங்க இருக்கிறது எல்லாமே டிம்சப் லேடி.
ஏண்டி இதுவா டிம் சப்ளு?
ஆமாடி.
ஐயோ சொட்டு நீர் பாய்ச்சலமா? அப்படி தெளிவா சொல்லுடி.
அதேதான்.
அந்தந்த மரத்தாண்ட கருப்போஸ் பைப் சின்னதா போட்டோம், சொட்டு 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 சொட்டாதான் ஒழுவும்.
போட்டோம். ஆமாடி.
அந்தந்த மரத்துக்கு தேவையான தண்ணி அதுவே எடுத்துக்கிண்டு அதான் சொட்டு நீர் பாய்ச்சனம்.
எத்தனை சொட்டு வருதுன்னே தெரியாது. ஆமா ஆமா.
ஆமாண்டி. ஏண்டி இங்க ஓடி வாடி?
என்னக்கா?
அதோ தெரியுது அந்த மலரெல்லாம் என்னடி மலரு?
அக்கா, அது அத்தனையுமே சாமந்தி மலர்க்கா, சாமந்தி மலர்.
ஏண்டி அதுவா சாமந்தி மலரு?
ஆமா
எவ்வளவு அழகா மங்களகரமா பூத்து குலுங்குது பாரு அம்மா. சொன்ன உடனே சிரிப்பு போற அவளுக்கு. ஏண்டி இதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா கொடிமல்லிக்கா, கொடிமல்லி.
ஐயோ இதுவா கொடி மல்லி?
ஆமாடி.
அடி பாவி, தப்பி தவறி விட அந்த கொடி மல்லி கிட்ட போயிடாது பாவி.
எதுக்குடி?
அந்த கொடி உன்னை அப்படியே சுத்திக்கும்.
நானும் போயிட்டு வரேன்டி, ஆசை இருக்குடி.
ஐயோ போவாது போவாது பொண்ணு.
குத்திக்குமா ரத்தம் வருமா என்ன?
ஐயோ சுத்திக்கிட்டியே. ஐயோ மாட்டி சத்து கூட
ஐயோ அவளை போக மாட்டேன்.
இவன் சொல்றான், அவன் சொல்றான், நீ வந்த நீ உள்ள போயிடு, வரவே வராது.
எங்க வாடி?
ஏண்டி இதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா ஜாதி மல்லிக்கா, ஜாதி மல்லி.
ஏண்டி இதுவா ஜாதி மல்லி?
இத பாத்தியா?
இது ஜாதி மல்லியா இல்லை?
ஏய் தெளிவா சொல்லுடி.
ஏண்டி அதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா
அக்கா, இது அத்தனையுமே பாரிஜாத மலர்க்கா.
பாரிஜாத மலரா? மொத்தமே பூத்து கொட்டி போய்க்குது அம்மா.
ஆமாக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ. ஏண்டி இப்படியே பேசி கொண்டு நேரம் கொஞ்சம் தெரியாது.
ஆமாடி, போகலாம் வாங்கி.
ஆடி பாடி கொஞ்சம் போகலாமா?
பொள்ளாச்சி மலர்.
பொள்ளாச்சி மலர் ஒரு பொண்ணா பாரு சோக்கில்ல.
பொள்ளாச்சி மலர்
நீதான் எனக்கு மாப்பிள்ளை.
பொள்ளாச்சி மலர்
மன்மத பொன் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதான்.
நான் தான் உனக்கு மாப்பிள்ளை.
ஏண்டி ஏண்டி, இன்றோ ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, நம்ம ஐவரும் ஒன்றாக சேர்ந்து ஆடி பாடிவிட்டோம்.
என்னடி?
இதோட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். புறப்படுங்க.
ஆமாண்டி.
சரிடி, போயிட்டு வரேன்டி. ஜாகிரதையா வாடி.
சரிடி,
ஐயோ, இங்க எல்லாமே வாயை தோப்பு தென்னம் தோப்புடி பாவி. பார்த்து வாடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இதே ஊர்ல தாண்டி வளர்ந்த நானு.
இதே ஊர்ல வளர்த்தியா நீ?
ஆமா,
நாயக்கம் தோப்ப நாயக்கம் பாளையமா?
ரெண்டுமே தான்.
ஐயோ, அப்ப உனக்கு தென்னம் தோப்ப வாயை தோப்ப சௌகரியமா தான் இருக்கும். போயிட்டு வரேன்.
அடடா, என்ன இது? நம்ம ஆடி பாடிக்கொண்டே செல்லும் வழியில் ஏதோ ஒரு பாடல் ஓசை ஒன்று கேட்கிறது.
உட்காருங்கன்னா அது இடு பார்த்தா உள்ள போயிடு. அப்புறம் நல்லா இல்லை அதுன்னு சொல்லக்கூடாது. துணைத் தலைவர் அப்படியே பண்ணிக்கிறாரு. என்ன அருமையா பேசுது குழந்தை. சொல்லுமா.
அடடா, என்ன இது? நம்ம ஆடி பாடிக்கொண்டே செல்லும் வழியில் ஏதோ ஒரு பாடல் ஓசை ஒன்று கேட்கிறது. அந்த பாடல் ஓசை யார் என்று தெரியவில்லை. அந்த பாடல் ஓசையே இவ்வளவு இனிமையாக இருக்கின்றதே, அவர் எப்பேற்பட்டு எப்படி இருப்பார் சென்று பார்க்கிறேன், வருகிறேன்.
என் வேதனை எப்போது மாறும், என் சோதனை எப்போது தீரும்? இறைவா நீ செய்த சதியா, என் வாழ்வினிலே வந்த விதியா?
இரக்கமில்லாண்டவனே என்னை ஏற்படுத்தாய் பூமியிலே, உயிருள்ளவரை பாடிடுவே. உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை.
என்ன இது, எங்கு தேடி சென்றாலும் என் கண்களுக்கு தென்படவில்லையே. அதோ ஒரு பாடல் ஓசை ஒன்று கேட்கிறது. இருந்தாலும் இங்கே ஒருவர் இருக்கிறார், அவரை கேட்டால் தெரியுமா என்று சென்று பார்க்கிறேன். ஐயா, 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 நான் யார் என்று உன் கண்களுக்கு தெரியவில்லையா?
அம்மா, யாரம்மா நீங்கள்? அம்மா, இரு பார்வை இழந்த பாவியம்மா நான்.
ஐயா,
நீ யார் என்று எனக்கு தெரியவில்லையே தாயே.
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு கண் தெரியவில்லையா?
ஆமா,
ஆமாம், அந்தஸ்தா இருக்கிறீங்க, நல்லா ஸ்லிம்மா இருக்கிறீங்க, உங்களுக்கு போய் கண் பார்வை தெரியவில்லை என்று சொல்கிறீர்களே. ஆமாம், உங்களுக்கு ஆதியிலே போய் ஆதியிலே
பாதியில் போனதம்மா, பாதியில் போனதம்மா இந்த பார்வை.
அப்படியா?
அம்மா, ஒரு நேரத்திலே நாடு நகரம் உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அனைவரும் இருந்தார்கள் எனக்கு. இப்போது யாரும் இல்லாதது ஆகிவிட்டேன் அம்மா.
ஐயா, எதற்காகவும் கவலைப்படாதீர்கள், உங்களுக்காக நான் இருக்கிறேன்.
அம்மா, பூத்து குலுங்க வேண்டிய என்னுடைய வாழ்விலே புயல் வந்து நேர்ந்து விட்டதம்மா. நெருப்பை நிலவென்று என்னை ஏமாந்து விட்டேன் தாயே, ஏமாந்து விட்டேன் அம்மா. ஜெயங்கொண்டா நாடு, ஜெயசீல மன்னர் சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்த ஒரு வேளையிலே என்னுடைய சோக கதையை சொல்லிக் கொண்டே போனேன்.
ஜெயம் கொண்டான் நாடு, ஜெயசீல மன்னர் வேலையிலே
எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக.
காட்டில் இருக்கும் புலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, காட்டில் இருக்கும் புலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை,
நான் அறிவேன் இல்லை அவனே தான் அறிவான்,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
இல்லை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
அவளும் இளவோ சங்கரனும் தாரகை பாதித்த மணிமகுடும் அவளும் இளவோ சங்கரனும் தாரகை பாதித்த மணிமகுடும் முயல்கள்
கொண்டது எனது அரசாங்கம், புயல்கள் பாடும் கலை கூடும். கொண்டது எனது அரசாங்கம், உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம். கண்ணு தமிழ்நாடு, காவியம் போற்றும் பொன்னாடு, அறிஞர்கள் பிறந்த நாடு, பல ஆராய்ச்சி உண்மைகள் கண்டறிந்த நாடு நம் நாடு. அப்படி இருக்க என் நாட்டிலும் பொன்னாடாக விளங்கக்கூடிய இந்த ஜெயங்கொண்ட நாட்டை ஆட்சி செய்து வந்த ஜெயசீல மன்னனுக்கு மகனாக பிறந்து முடிச்சூடா மன்னனாக ஆட்சி செய்து வருகிறேன். இருந்தாலும் எனக்காக என் மனைவி விமலாழகை காத்துக் கொண்டிருப்பாள். சென்று என் மனைவி விமலாழகை காண வேண்டும். விமலாழகி,
பாசமுள்ளி பாட்டி கட்டி பாவலரி ஆடே விளையாடே
ம்.
பாட்டி கட்டி பாவலரி ஆடே விளையாடே
நெத்தியில வச்ச போட்டு வச்சுக்கிட்டு போட்டு
கட்டழகி பட்டகமே பட்டி கட்டி ரத்தினமே சித்திரைய சித்தி குட்டி தேரையெல்லாம்
ஏ தன்னால நூறு விளையாடும் இந்த பொம்பளை உள்ளூர் உருதம் மாத்தியர் போல அச்சாரம் தான்.
நண்பேரந்தான்
பாசி கட்டும் பாவலரு ஆட விளையாட.
வச்சப்பட்டி வட்டிக்கிட்டு நிக்கப்பட்டி கத்தியிலே வச்சப்பட்டி வட்டிக்கிட்டு நிக்கப்பட்டி உத்தமினா சொக்கி வாங்கி கட்டி கூரைப்பட்டி கண்டால வல்ல போடு புள்ளிரி நடிவே அது
பாசி கட்டும் பாவலரு ஆட விளையாட.
வணக்கம். தொட்டனை தரும் மலர்க்காரி மாந்தர்க்கு தார் சரை தரும் அருவி என்று குரல். அப்படி இருக்கும் பொழுது நாடும் இதே ஜெயங்கொண்ட நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு தங்கையின் மகளாக விமலழகி என்று பெயர் பெற்று சீரன் சிறப்புடன் எந்தவித குறைகள் இல்லாமல் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய கணவர் பார்க்க வேண்டுமே.
சைலண்ட்.
என்னங்க
அழகி சக்கரை பந்தல்
சர்க்கரை பந்தமான் மழை சின்ன இன்பமே உந்தன் பேர் தோட்டமோ மல்லி கூட்டமோ இன்பமே உந்தன் பேர் நல்லதோ. லாலையல் மனம் பாடும் இன்பமே உந்தன் பேர் பெருமையோ.
அத்தா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கின்றதா?
விமலாவிகி,
அத்தா, உங்களை பார்க்கும் பொழுது எல்லாம் இருவரும் சந்தோஷமா ஆட வேண்டும், பாட வேண்டும், காலத்தை கழிக்க வேண்டும்.
என்ன அப்படியா?
அப்படியெல்லாம் என்னுடைய மனமானது தோன்றுகின்றது.
எப்படி?
இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டுங்க.
கண்டிப்பா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது ஏற்படுவது மோகம். அதே பெண் ஒரு ஆடவனை தொட்டால் ஏற்படுவது காமம்.
காமம்.
இருவருக்கும் சில நிமிடங்கள் கழித்து ஏற்படுவது வேகம். வேகம் முடிந்த பிறகு ஏற்படுவது தண்ணீர் தாகம்.
பிறகு
தாகம் முடிந்த பிறகு 10 மாதம் பொறுத்திருந்து கேட்டால் கேட்கும் குழந்தை என்றாகும்.
குழந்தை என்றாகும்.
இந்த ராகம்தான் நீ நாடு போக வேண்டும் கடைசி முறையாக இன்ப லோகம் போலாமா?
போகலாமா?
என்னங்க, பூஜைக்கு வந்த மலரில்ல, பூமிக்கு வந்த நிலவில்ல, பெண் என்று பேசாமல் போன பொன் வண்ணம் இல்லை வா.
மலர் கொல்ல வந்த இறைவாவா, மனம் கொல்ல வந்த தலைவாவா, பெல்லென்று என்னை பேசாமல் நின்று கண்மூடி வந்த கனவேவா.
கோடை காலத்தில் நிழலி நிழலி கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்தில் நிழலி நிழலி கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆட கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் வந்ததா உருவென்றதால் உறவு தந்ததா முதல் இரவு.
ஒருவராகவும் இருவராகவும் உறவை கண்டது முதலிரவு. மலர் கொல்ல வந்த பெண்ணென்று என்னை பேசாமல் நின்று கண்மூடி வந்த கனவே வா.
இறைவன் தானவே ஒருவராகவே இரவில் வந்ததால்.